கடலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் கடலூர் மஞ்சக்குப்பத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்தார். அப்போது பேசிய அவர், கூட்டணியில் இருந்தால்தான் ஆட்சிக்கு வர முடியும் என்பது இல்லை. உயர்ந்த கொள்கை, உயர்ந்த நோக்கம்தான் தேவை. கூட்டணியில் இருந்தால் தன்னுரிமை போய்விடும். திராவிட கட்சிகளை தவிர்த்து வேறு கட்சி வந்தால் ஏற்றுக்கொள்வோம். அனைவரும் சிவன் ஆட்டத்தை பார்த்து இருப்பீர்கள். இனி தேர்தலுக்கு 4 மாதங்களுக்கு முன்பாக சீமான் ஆட்டத்தை பார்ப்பீர்கள். நான் ஆட்சிக்கு வரும்போது பூமியை சொர்க்கமாய் மாற்றுவேன். தமிழகத்தில் பெய்யக்கூடிய மழை நீரை சேமித்து வைக்க முடியவில்லை. நீர்த்தேக்கத்தை கட்டாமல் 5000 ஏக்கரில் எதற்கு விமான நிலையம்? நீர்த்தேக்கத்தை கட்டினாலே மக்கள் அதற்கான இடத்தை தருவார்கள். எது முக்கியம், எது வளர்ச்சி என்று அரசுக்கு தெரியவில்லை. எனது கட்சியிலிருந்து விலகுபவர்களை வேறு கட்சிக்கு செல்வதற்கு பதிலாக விஜய் கட்சிக்கு செல்லுங்கள் என்றுதான் ஏற்கனவே கூறினேன். ஏனெனில் அவர் சேர்த்துக் கொள்ள மாட்டார் என்று தெரிந்துதான் சொல்கிறேன். மேலும் என்னுடைய கோட்பாடுகள் நன்றாக இருக்கிறது என்று அறிந்து என்னோடு சேர்ந்து நிற்க வந்தால், அதுவும் இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து வந்தால் சேர்க்க யோசிக்கலாம். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் யாருடனும் கூட்டணி இல்லாமல் தான் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும். கூட்டணியை வைத்து சாதித்த கட்சிகள் இல்லை. நிரந்தர வெற்றிக்காக தற்காலிக தோல்விகளை மறந்து 5வது முறையாக தனித்து நாங்கள் போட்டியிடுவோம். அதில் அசாத்திய வளர்ச்சியை பெறுவோம். பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வலுக்கட்டாயமாக கூட்டணியில் சேர்த்தார்கள் என்பதை சொல்ல வேண்டியது அதிமுகவின் பொதுச் செயலாளர் தான். EDAPADI PALANISAMY, செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், SP Velumani, Sengottaiyan, Thambidurai அவர்கள் யாரேனும் சொல்கிறார்களா? அப்படி அவர்கள் சொன்னால் கூட்டணியில் சேர பாஜகவினரை கட்டாயப்படுத்தினார்கள் என கூறலாம். கூட்டணியில் சேர்ந்ததும் EDAPADI PALANISAMY வீட்டுக்கு சென்று அனைவரும் விருந்து சாப்பிட்டு உள்ளார்கள். அதனால் அது பற்றி புரளி பேச வேண்டாம். டாக்டர் ராமதாஸ் அன்புமணி பிரச்சனை சொந்த கட்சி பிரச்சனை, அது பேசி தீர்க்கப்படும். மே 11ஆம் தேதி நடக்கும் மாநாட்டில் அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடும். அதில் எனக்கு அழைப்பு வந்தால் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசுவேன். ஏற்கனவே நான் அவருடன் இருந்து வந்தவன் தான் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.